Thiruvallur மாவட்டம் பொன்னேரி நகராட்சி மன்ற சாதாரண கூட்டம் நகர்மன்ற கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நகர்மன்ற திமுக தலைவர் டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன் தலைமையேற்றார். கூட்டம் தொடங்கிய ஐந்து நிமிடங்களிலேயே நகர்மன்றத்தின் பதினோராவது வார்டு கவுன்சிலர் யாக்கோப் தனது வார்டில் குடிநீருடன் கழிவுநீர் கலப்பதாகவும் சாலைகள் பழுதடைந்து உள்ளதாகவும் கூறி பல முறை நகர்மன்றத்திற்கு புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறியும் தொடர்ந்து திமுக கவுன்சிலரான தன்னை நகர்மன்ற தலைவர் புறக்கணிப்பதாக நேரடியாக குற்றம் சுமத்தினார். பின்னர் கழிவுநீர் கலந்த தண்ணீர் பாட்டில் மற்றும் பழுதடைந்த சாலைகள் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டு வந்து நேரடியாக விவாதத்தில் ஈடுபட்டார். இருப்பினும் நகர்மன்ற தலைவர் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபடவே கூட்டத்தை விட்டு வெளிநடப்பு செய்வதாக கூறிய யாக்கோப் கூட்டத்தை புறக்கணித்துவிட்டு வெளியேறினார். திமுக நகர்மன்ற தலைவராக இருக்கும் நகர்மன்றத்தில் அதே திமுக கட்சி சார்ந்த தன்னை புறக்கணிப்பதாக கூறி கவுன்சிலர் கூட்டத்தை விட்டு வெளிநடப்பு செய்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது இப்போ அது என்ன காரணம், அந்த பக்கம் வந்து காவா கழிவுநீர் காவா இருக்கிறதுனால இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு வார்டுக்கு டெண்டர் விட்டாங்க. பதினஞ்சாவது வார்டுக்கும் பதினோராவது வார்டுக்கும் டெண்டர் வந்து பதினஞ்சாவது வார்டில் வந்து முடிக்கப்பட்டது. என் வார்டில் வந்து காவா வந்து கட்டி முடிக்கப்படலை. அதனால் கலப்படம் ஆகுதா என்னன்னு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அதுக்கப்புறமா இன்ஜினியர் என்ன சொன்னாருங்கன்னா, அது நான் உடனடியாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோங்க. அது நான் உடனடியாக பண்ணி கொடுக்குறதுனால வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது. இது வரையும் வந்து ஆணையர் காதுக்கு போயிட்டு இந்த எல்லார் காதுக்கும் போயிட்டு சேர்மன் காதுக்கு போய் சேர்மன் வந்து இதில் ஒத்துழைக்கவே மாட்டேறாங்க. என் வார்டு புறக்கணிச்சுட்டே இருக்கிறாங்க சேர்மன். மாவட்ட செயலாளர் அவர்கள் எட்டு மாதத்துக்கு முன்னையே ஆணையருக்கு ஒரு லெட்டர் கொடுத்தாருங்க, பரிந்துரை லெட்டர். அஞ்சு ரோடுக்கு பரிந்துரை லெட்டர் கொடுத்தாங்க. எனக்கு ரெண்டு ரோடு தான் நான் கேட்டேன். அந்த ரெண்டு ரோடுக்கும் வந்து அவர் எல்லாமே ரெடி பண்ணி வைக்கிறாங்க. சேர்மன் வந்து புறக்கணிக்கிறாங்க. சேர்மன் வந்து என்னன்னே தெரியல. அவங்க வந்து ஹிட்லர் ஆட்சி நடத்துகிற மாதிரி இந்த நகராட்சி நடத்தினுக்கிறாங்க. ஒரு நாள் கூட வந்து கரெக்டான டைமுக்கு வந்து ஆணை நகராட்சி வந்து எந்த டைமுக்கு வராங்க எந்த டைமுக்கு போகிறாங்கன்றது வந்து மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறவங்க வந்து அவங்கள பார்க்க முடியல. சேர்மனை வந்து இதுவரையுமே இருபத்தி ஒன்பது மாதம் ஆகுது. சேர்மனை வந்து ஒரு நாள் கூட ஆஃபீஸ் எந்த டைமுக்கு வராங்க எந்த டைமுக்கு போகிறாங்கன்னே பார்க்க முடியலங்க. நீங்கனால நீங்கள் கூட வந்து பாருங்கள், எந்த டைம்னாலும் அவங்க வீட்டுக்கு போனால் ரெண்டு மணி நேரம் ஆகுது உட்காரணும். நாங்களே போனால் கவுன்சிலரே போனால் கூட. அப்புறமா மக்களுக்கு என்ன இருக்குது சேர்மன் ஆகி இப்போ எங்கள் திமுக கவுன்சிலரே அவங்க புறக்கணிக்கிறாங்க, இது மாதிரி பண்ணுறாங்கன்னா மக்கள் எவ்வளோ வேதனைப்படுவாங்க.
அதனால் இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க?
நான் அதனால் வந்து இந்த கூட்டத்தை புறக்கணிச்சு நான் வெளிநடப்பு செய்கிறேன்.
கூட்டத்தில் இது இப்போ இதை பற்றி விவாதம் பண்ணீங்களா?
விவாதம் பண்ணமே, இதை எடுத்துக்கிறாங்களே, விவாதம் தான் பண்ணோம்.
இந்த தண்ணி என்ன எவ்வளோ நாளாக இப்படி இருக்குது?
பதினஞ்சு நாளாக சார்.
இது கொஞ்சம் கிட்ட.